இந்த மாதிரி கட்டினா தான் ஜனங்க ப- நல்லா ரசிப்பாங்க.
ஆ ரசிகர்கள் இதுக்கு ஏதோ காரணம் இருக்குதுங்கிறாங்களே.
காரணமெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல ஊர் மக்கள் சொல்றாங்களே எல்லாரும்.
அது எப்படி?
எப்படின்னு எனக்கு தெரியல, நீங்க சொன்னீங்களா தெரிஞ்சுக்குவேன்.
இல்லை, எப்பவுமே இப்படிதான் கட்டுவாங்க.
ஆ இப்போ தான் கட்டுவாங்க. ஆ எப்பயுமே இது இது ஏன் இது மட்டும் ஏன் நீளமா கட்டியிருக்காங்க?
ஒரு இந்த பூச இந்த பூசணி தான் இப்படி.
ஆ
இதுக்கு முன்னத்த பூசை இந்த ஒ- அதுதான் வரும்.
இல்லையா, இது மட்டும் ஏன் நீளமா கட்டியிருக்காங்க?
ஆமா,
நீளமா எது கட்டியிருக்காங்க?
நீளமா கட்டினா தான் நான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
வாகன
பாட்டி பேர் வந்து குருநாதசாமி கோயில் பேர் வந்து அவங்க வச்சது.
ஆ ஆ
அதனால பேரம் பருவ அப்படின்னு நான் வந்துட்டு இருக்கிறேங்க. எப்போ போச்சு
வந்து ஆ
நல்ல டெவலப்புங்க.
நல்ல டெவலப்பு. கோயில் பற்றி எல்லாம் எந்த சிறப்பும் இல்லை.
ஆ
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நான் கெட்சேவியர்லேருந்து வரேங்க.
ஆ கட்சி
அப்படிங்களா? ஃபேமிலியோட வந்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்
இல்லைங்க, ரெண்டு ரெண்டு பேர்
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி.
பிரச்சனை ரெண்டு பேர் செல்வனுங்க.
ஆ எத்தனை வருஷமா வரீங்க?
கட்சியிலேருந்து வந்து.
நான் பத்தொன்பது வருஷம் வர்றேங்க.
உங்களுக்கு குலதெய்வமா இல்லை?
ஆ இப்போ குலதெய்வம் இல்லை.
உங்களுக்கு குலதெய்வமா?
எங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த கோயில் நம்பி வந்துட்டு இருக்கிறோங்க.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
மாரப்பன் இதே பக்கம்தான்.
இதே ஊரா இல்லை வெளியூரா? பக்கம் தானா?
ஆ, சங்கரப்பழத்துக்கு
இந்த குருநாதசாமி கோயிலை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
குருநாதசாமி கோயிலை பற்றி இந்த விஷயம்.
ஆ
இப்படிதான் இந்த கூட்டம் தேர் வர்றது.
ஆ தேர் இழுக்கிறாங்க இல்லையா? மூணு தேர் போகுது.
ஆ,
அதுல என்னென்ன சாமி போகுது ஒவ்வொன்றா?
குருநாதரன் ஒன்று, அப்புறம்
ஆ குருநாதர். ஃபர்ஸ்ட் என்ன போகுது? ஃபர்ஸ்ட் போன சாமி காமாட்சி அம்மன்.
காமாட்சி அம்மா முன்ன போயிட்டுது. ஆ, முன்ன போயிட்டுது.
ஆ ரெண்டாவது ரெண்டாவது சாமி என்ன வருது?
ரெண்டாவது சாமி இது வந்து பெருமா சாமி வருது.
பெருமாள். ஆ மூணாவது
குருநாதரன் தான் பெரு பின்னாடி வருது.
குருநாதன் பின்னாடி வருதா?
ஆ ஆ மூணு வரிசையே வருது.
அதுக்கே மூணு வரிசையா போகுது. அது எதனால, என்ன காரணம்?
தூ- தூக்க முடியலையல்ல, அதனால முன்ன பின்னா தானே போகுது.
ஆ ஆ
இப்போ பெரிய தேருக்கு எல்லாம் நிறைய நம்ம ஊருக்கு ஆலம்பழத்துக்காரருக்கு பெரிய தேர்.
ஆ
அப்போ அந்த காலத்துல இருந்தனால வந்து தூக்குவாங்க.
ஆ ஆ
இப்போல்லாம் வர்றது இல்லை. அதனால ஜனங்க வர்றதுனால தூக்குறதுக்கு ஆள் இல்லாததுனால மெதுவு வருது.
ஆ ஏ சாமி ஏன் இங்க இழுத்துட்டு தேர்ல இழுத்துட்டு வர தூக்கிட்டு வராங்க? அது என்ன காரணம்?
எப்பவுமே இது இழுக்கிற தேர் இல்லை, தூக்கிட்டு வர்றது.
ஆ ஓ அது என்ன காரணம் தூக்கிட்டு வராங்க?
அது ஆதியிலிருந்து அப்படியே.
ஆயிலேருந்து அது என்ன காரணம்?
ஆமாம், காரணம் வந்து தண்டி கட்டி தூக்குறதார போச்சு.
அதனால ஆ தண்ணி எடுத்து வச்சேன். எல்லா ஊர்லயும் தேர் இழுக்கிறாங்க, இந்த ஊர்ல மட்டும் ஏன் தூக்குறாங்க?
அது அது சொன்னாங்க, இந்த சாமி சி- சிதம்பரத்துலேருந்து வந்ததுலேருந்து தேர் தானாமா.
தேர் டிஃப்ரெண்டா இருக்குது. ஆ ஆ ஆ
ஏழ்நூறு வருஷத்துக்கு முன்ன சிதம்பரத்துலேருந்து வந்துதான்.
ஆ
ஏழ்நூறு வருஷத்துக்கு முன்ன இருந்து வந்திருக்குது அந்த சாமி.
சிதம்பரத்துல இருந்து.
ஆமாம்,
அதுல என்ன ஊரு?
அது வந்து என்னமோ சிதம்பரத்துக்கு அந்த பக்கம் ஒரு கிராமம்.
ஆ கிச்சாபுரம்.
ஆ, கிச்சாபுரம்.
ஆ கிச்சாபுரம். ஆ
ஆ, அதுல எல்லாம் சண்டை போட்டு வந்தீங்களாமா ஏழ்நூறு வருஷத்துக்கு முன்ன.
ஆ என்ன சண்டை போட்டாங்க? எதனால சண்டை போட்டாங்க?
பங்காளி சண்டை.
பங்காளி சண்டை.
ஆமா, அப்போ வந்தது.
ஆ ஆ ஆ
ஆமா, சொன்னாரு வாத்தியார் இருக்கிற போது. அப்போ நான் காதில் கேட்டிருக்கிறேன்.
ஆ ஆ
அதனால அப்போ வந்தது அதில் இருந்து தேர் தான், இழுக்கிறதெல்லாம் கிடையாது.
தேர் தான். ஆ இங்க வந்து இங்க எதனால வந்தாங்க?
பங்காளி சண்டை ஒன்றுக்கு ஒன்று காசு சமாச்சாரத்தில் உங்களுக்கு காசு அதிகமாக வருமானம் வருது, நமக்கு அதிகமாக வருது.
ஆ ஆ ஆ
அது பிரித்து கொடுக்கறதுக்கெல்லாம் சண்டை தானே வரும்.
ஆ வரும் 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 வரும். ஆ
அதனால அப்படி சண்டை வந்து எல்லாம் ஊருட்டே வந்துட்டாங்க.
இந்த தேர் மட்டும் ஏன் டிஃப்ரெண்டாக இருக்குது கொஞ்சம்?
அது அப்போ அப்போதாங்க பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
ஆ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இல்லை ஊ பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
இந்த மாதிரி கட்டினா தான் ஜனங்க ப நல்லா ரசிப்பாங்கன்ட்டு.
ஆ ரசிகர்கள் இதுக்கு ஏதோ காரணம் இருக்குதுங்கிறாங்களே.
காரணமெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை ஊர் மக்கள் சொல்றாங்களே எல்லாரும், எப்படின்னு எனக்கு தெரியல, நீங்க சொன்னீங்களா தெரிஞ்சுக்குவேன்.
அது எப்படி இல்லை, எப்பவுமே இப்படி தான் கட்டுவாங்க.
ஆ இப்போ தான் கட்டுவேன். ஆ எப்பயுமே இது இது ஏன் இது மட்டும் ஏன் நீளமா கட்டியிருக்காங்க?
ஒரு இந்த பூசை இந்த பூசைக்கு தான் இப்படி, இதுக்கு முன்னத்த பூசை இந்த அதுவே வரும்.
ஆ இல்லையா, இது மட்டும் ஏன் நீளமா கட்டியிருக்காங்க?
ஆமாம்,
நீளமா எது கட்டியிருக்காங்க?
நீளமாக கட்டினா தான் நான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா? ஆ ஆ சரி சரி.
அதனால நல்லா இருக்கு. அதனால வந்து இப்போ இருக்க இருக்க காலம் மாற மாற நிறைய கூட்டம் வந்துட்டே இருக்குது.
கூட்டம் வந்துட்டே இருக்குது.
ஆ முன்னத்த காலமெல்லாம் கீத்து போட்டு கூட்டம் வந்து மூணு நாள் நாலு நாள் கழிஞ்சுது.
ஆ
இப்போ இப்போ பத்து நாள் ஆகி போயிருக்கு.
ஆ ஆ பத்து நாள். ஆ ஆ ஆ ஆ கடைலாம் என்னென்ன கடை இருக்குது?
ஆ கூட்டம் கழியிற போது பத்து நாள். கடை நிறைய இருக்குது.
ஆ குதிரை சந்தையில ஃபேமஸ்ன்னு இருக்கிறாங்க.
குதிரை கடை, தூரி கடை, இப்போ இந்த வருஷம் ஏகப்பட்ட தூரி.
ஏகப்பட்டது வந்துருச்சு. ஆ ஆ
ஆஹா, கோயில் பூரா தூரியே தான்.
இந்த வருஷம் நோம்பி பத்தி என்ன சொல்றீங்க?
குருநாதசாமி தான்
இல்லை இந்த வருஷம் நோம்பி பத்தி என்ன சொல்றீங்க? உங்க நோம்பி எப்படி இருக்குது இந்த வருஷம்?
நல்லா சிறப்பாக தான்.
வருஷம் வருஷம் போல இருக்குது, இந்த வருஷம் டிஃப்ரெண்டா இருக்குதா? ஆ நல்லா இருக்குது.
ஆ வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு.
அடுத்த வருஷம் இதோட சிறப்பா இருக்கும், எல்லாரும் வரலாம்.
ஆ நல்லா இருக்கு.
ஆ ஆ நீங்க இதே ஒரு
நான் நான் பக்கத்து ஊர் தான்.
ஆ ஆ ஆ பத்தி ஏதான்னு சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்சது.
நான் இப்போ பத்தொன்பது வருஷம் எங்கள் பாட்டி பேர் வந்து குருநாதசாமி கோயில் பேர் வந்து அவங்க வச்சது.
ஆ ஆ
அதனால பேரம்பருவு அப்படின்னு நான் வந்துட்டு இருக்கிறேங்க. எப்போ பிடிச்சி
வந்து ஆ
நல்ல டெவலப்புங்க.
நல்லா டெவலப்பு. கோயிலை பற்றி எல்லாம் எந்த சிறப்பும் இல்லை.
ஆ
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் கெட்சேவியர்லேருந்து வரேங்க.
ஆ கட்சி
அப்படிங்களா? ஃபேமிலியோட வந்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்
இல்லைங்க, ரெண்டு ரெண்டு பேர்
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி.
பிரச்சனை ரெண்டு பேர் செல்வனுங்க.
ஆ எத்தனை வருஷமா வரீங்க?
கட்சியிலேருந்து வந்து
நான் பத்தொன்பது வருஷம் வர்றேங்க.
உங்களுக்கு குலதெய்வமா இல்லை?
ஆ குலதெய்வம் எங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் கோயில் நம்பி வந்துட்டு இருக்கிறோங்க.
உங்களுக்கு குலதெய்வமா? கோமி வந்து சுற்றி பார்ப்பீங்களா? கடை வீதி சுற்றி பார்ப்பீங்களா?
எல்லாமே பார்ப்போங்க,
ஆ எல்லாமே. ஆ ஆ.
எல்லாமே எல்லாத்தையும் பார்ப்போம்.
இந்த கோயில் திருவிழா பற்றி என்ன சொல்கிறீங்க இந்த வருஷம்?
இந்த வாரம் பரவாயில்லைங்க. ஏன்னா இன்னும் பஸ் தான் இங்கே இந்த இடத்துல வர முடியல.
ஆ வர வரல, அது கொஞ்சம் கவர்மெண்ட் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அதான் நல்லா இருக்குங்க.
ஆ ஆ
எப்பவுமே பஸ் வந்து அது வரல வருங்க.
ஆ
இப்போ ஏழு எட்டு கிலோமீட்டர் வந்து நடந்து வந்துக்கிறோம்.
ஆ பஸ் விட்டா நல்லாயிருக்கும்.
பஸ் விட்டா நல்லா இருக்குங்க.
பஸ் இல்லைன்னா ஆட்டோ எதுவும் விட்டா நல்லாயிருக்கும்.
இல்லை அதாவதுங்க பஸ்ஸு வந்து விடணுங்க
எதுவுமே இல்லைங்க.
ஆ ஆ ஆ சரி.
கவர்மெண்ட்லேருந்து. இது நான் வரல விடலைங்க. சந்தைக்காயிலே அந்தியூர்லேயே இறக்கி விட்டாங்க.
ஆ இது தேர் பற்றி என்ன சொல்கிறீங்க?
நடந்து வந்துட்டு இருக்கிறேங்க. ஏன்னா தேர் நான் எப்பவுமே வருஷம் முழுவதும் எனக்கு அந்த தேர், இந்த தேர்ல எந்த உலகத்துலயும் இந்த தேர் கிடையாதுங்க.
தேர் தூக்கிட்டு வராங்க, அதை பற்றி.
இந்த மூங்கத்தட்டியில வந்து கட்டின தேர் வந்து இது ஒண்ணுதாங்க.
எந்த உலகத்தையுமே கிடையாது. ஆ ஏ, இந்த தேர் மட்டும் ஏன் குச்சியாக கட்டியிருக்காங்க?
இது எப்பவுமே அது வழக்கம் போலங்க.
நீளமா வழக்கம் போல. அது என்ன காரணம் இங்கே மட்டும் டிஃப்ரெண்டாக கட்டுறேன்?
ஆமா, அது வந்து எப்ப பிடிச்சி அவி ஆதி காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆதி காலத்துல இருந்து. ஆ ஆ ஆ மாற்ற முடியாது.
இந்த தேர் வந்து அது மாற்ற முடியாதுங்க.
எந்த ஊர்லையுமே அப்படி வராது தேர். ஆஹா. இந்த ஊரில் மட்டும்
தேர் அஹ், இன்னொரு தேர் வந்துட்டு இருக்குங்க.
ஆ போயிட்டு.
முதல்ல ஒரு தேர் போயிட்டு இருக்குது.
ஆஹா.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி.